ஸோ அப்படி ஸ்வீட்டி நாட்டி கிரேசி அதே மாதிரி உங்களை வந்து அந்த தங்கம் மரம் அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் கடாவா கடாவரிலே நல்ல எதிர்பார்ப்பு இந்த படம் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்படுத்தி தருமா விரும்புவோம் வேலையை கரெக்டாக செஞ்சுருக்கோம் நடந்துச்சுன்னா சந்தோஷம் ஆனால் என்னென்னா இந்த மாதிரி நான் தெலுங்குல பண்ணியிருக்கேன் ஃபுல் லென்த் ஒரு கமர்ஷியல் ஒரு ஒரு ஹாரர் ஒரு வீட்டில் ஒரு பெயில் ஒரு அந்த மாதிரி சில விஷயம்லாம் பண் கமர்ஷியல் நிறையா பண்ணியிருக்கேன் தமிழில் வந்து ரொம்ப ஒரு இப்போ இப்போது பண்ணிட்டு ரெண்டு படமே வந்து மிஷின் சார் இந்த லாஸ்ட் படம் பண்ணேன் இப்போ ஒரு லாஸ்ட்டு அஞ்சு மாதமாக படம் பண்ணி டேரெக்டாக இங்கே வரேன் ஸோ கம்ப்ளீட்லி இது இது ஒரு வேற மைண்ட் செட் ஒரு டேரெக்டராக வந்து அப்படி தான் புரிஞ்சு நம்ம ஃபஸ்ட்டு இங்கே டேரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில்னால இந்த மாதிரி படம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் தெலுங்கில் பண்ணும்போது எனக்கு அந்த ஃப்ரீயாக இருந்துச்சு மறுபடியும் பண்ணுவோம் இவ்வளோ என் ஃப்ரெண்டு சொன்னான் ஏன்னா நாங்களாம் சான்ஸ் தேட இருக்கோம் நீங்களாம் ஹீரோ ஆகி நீங்கள் மட்டும் வளருவீங்க எல்லார் படம் பண்ண மாட்டீங்க அப்படின்னா சிறப்பு கழட்டி அடிச்ச மாதிரி நானிலிருந்து சரி எல்லா படமும் நம்ம இறங்கி பண்ணுவோம் அப்படின்னா தான் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஒரு பதினஞ்சு படம் பண்ணியிருந்தேன் இந்த நாலு வருஷத்துல இன்னொரு இருபது படம் முடிச்சிட்டேன் உடனே நல்லா வரணும் அப்படின்னு அதே மாதிரி அந்த படமும் கண்டிப்பாக என்டர்டெயின் ஆகும் ரொம்ப எல்லாம் யோசிச்சுலாம் போக முள்ளே போனோம்னா எப்படி ஒரு சுந்தர் சீசர் படம் பார்த்துட்டு ஜாலியாக வெளியே வரும் அந்த மாதிரி ஒரு நல்ல படம் தமிழ்ல வந்து இப்போ முதல்ல வந்து பேர் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க அடங்கிருக்கு அது இல்லாம சின்ன பட்ஜெட் படங்களுக்கு வந்து சரியான உங்கள் சைடு கவர்மெண்ட் சைடு வந்து இது கொடுங்க நிதி அப்படின்னு கேட்டோம் பட் நீங்க தமிழ்ல இந்த பேரை வைத்திருந்தா ஒருவேளை கவர்மெண்ட் உங்களுக்கு ஏதாவது சலுகைகள் கொடுத்துருப்பாங்களோ பார்த்தீங்களா சட்ட சிக்கலான்னு கேள்விக்கு மட்டும் மைக் வாங்கவே மாட்டேன்றாரு மற்றபடி வந்து நின்று நான் கூறுவது என்னவென்றால் அப்படின்னுலாம் சூப்பரா பேசுகிறேன் அருண் சார் ஆக்சுவலாம் ரெண்டு லாங்குவேஜில் எடுக்கிறோம் சார் ஓப்பனிங் வந்து அங்கே பண்ணோம் இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணும்போது இங்கே பண்ணோம் ஸோ ரெண்டு லாங்குவேஜும் கொஞ்சம் காமனாக புரியுற மாதிரி ரெண்டு டைட்டில் வந்து ரீச் ஆகிறதும் கஷ்டமாக இருக்குது இப்போ தெலுங்குல நான் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கேன் தமிழில் மறுபடியும் இப்போது அரியம்மா அந்த டைட்டில் பிரச்சனைகள் இருக்கு ஏன் பேர்லேயே வந்து நீங்கள் பேர் வச்சிங்க அது இது நம்மளோடய அறுத்து எட்டு கொஸ்டின் கேட்குறாங்க ஸோ டைட்டில் வந்து ரெண்டுக்கும் காமனாக வச்சிருவோம் அப்படின்னு நாட் இங்கிலீஷில் போனோம் அண்ட் இப்போது நம்ம ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டியும் ஒரு படம் வந்து அது என்ன சொல்றது ஒரு ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி ஒரு ரிலீஸ்னு ஒரு மரண தப்புனா கர்ணம் கர்ண தப்புனா மரணம்ன்ற மாதிரி தாண்டி வரும்போது ஒரு ஓடிடி தான் காப்பாற்றி கூட்டு வருது நீ ஓடிட்டு வந்து எல்லா மொழியிலையும் பார்க்குறாங்க நான் எஸ்பெஷலி நார்த் இந்தியெலாம் போகும்போது வந்து நிறைய படங்கள் பார்க்குறாங்க சரி உங்க அந்த படம் பார்த்தோம் இந்த படம் பார்த்தோம் இந்த சேனலில் பார்த்தோம் இந்த ஓடிட்டியில் பார்த்தோம் அப்படின்னு ஸோ அதுக்கும் ஒரு ஒரு தகுந்த ஒரு டைட்டிலாக இருக்குன்றதுக்காக தான் இங்கிலீஷ் டைட்டில் தமிழ் டைட்டில் மட்டும் வஞ்சாப்பட்டது இல்லை நம்மளே பாரம்பரியத்தோடு இருக்கணும் யூ சர்டிஃபிகேட் இருக்கணும் இது நீங்கள் சொல்கிறத பார்த்தா அடல்ட்டு அது எதுன்னு பார்க்குறப்போ வேறு விதமான ஒரு ஹார்ட்டான மூவியாக இருக்கும் போல தோணுதே அண்ணே தமிழ் பாரம்பரியத்திலேயே நம்ம ஹார்ட்டாக இல்லைன்னா இத்தனை பேர் எப்படிண்ணா வந்திருப்போம் எல்லாமே தமிழுக்கு இருக்கிற ஒரு வீரியம் நம்ம ஆளுங்களுக்கு இல்லாதது நம்ம இத்தனை பாப்புலேஷன் போட்டு எவ்வளோ எத்தனை பேர் எடுத்துத்தாலும் இத்தனை பேர் மறுபடியும் வந்து வந்து வரோன்னால் தமிழ் வீரியம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் சரிங்களா அதுக்கும் இதுக்கும் இது இல்லை நான் சொல்ல வருது புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் ஹாட்டான விஷயம் கோர்ஸ் இருக்கும் என்ன சொல்றேன்னா இருக்கணும் இல்லைண்ணே இல்லைன்னா இத்தனை வருஷம் இருக்க விடுவாங்களா சொல்லுங்க நம்ம ஊர்ல வந்து கால் ஆட்டாம படுத்தாலே படுத்தாலே வந்து போனோம் சொல்லி தூக்கி புதைக்கிற ஊர் அதுவும் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு தெரிஞ்சது தான் ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கான ஒரு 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 அட்டம் அண்ட் அதுக்கு தான் போகிறது இல்லைங்களா நான் நான் ப்ரீவியஸாக இன்ஃபேக்ட் இருட்டரியல் போட்டுக்கு தெலுங்குல நான் தான் நடித்தேன் தமிழோட சூப்பராக ஓடிச்சேன் அதுக்கப்புறம் நிறைய டிஃபரெண்டான படங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது ஒரு மார்க்கெட்டை கிரியேட் பண்ணுச்சு ஸோ அந்த மாதிரி போகிறத அட்லீஸ்ட் திட்டி தான் என் பேரை ஞாபகம் இருப்பீங்களா ஹலோ இப்போ நீங்கள் மேடையில் சொன்னீங்க அது வருத்தப்பட்டீங்க என் பேர் கூட சரியா தமிழில் தெரியலன்ட்டு அதுக்கப்புறம் மென்ஷன் பண்ணும்போது போது மென்ஷன் பண்ணீங்க சரிங்களா ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே வந்து எம்பிஜாசனுக்கு ஹஸ்பண்டாக நடிச்சு ஒரே ஆள் நீங்கள் தான் சரிங்களா வேற யாரும் நடிக்கல

அதில் வரும் சார் சொல்லும்போது மூணு ஹீரோயினையும் லவ் பண்ணணும்னு சொன்னாங்க ஒரு ஹீரோ லவ் ரெண்டு நம்ம சைடுல லவ் சார் அந்த சார் சார் படமா ஒரு ஒரு ப்ரெஸ் வந்து தெரட்டி கூட்டிட்டு வர்றதுக்கு எவ்வளவு பெரிய ஒரு பஞ்சாயத்து என்னன்னு பார்த்துருக்கீங்களா நாங்கள் படத்தையே முடிச்சிருக்கோம் இன்னைக்கு தான் ஆக்சுவலி என்னன்னா ஜென்ரலாகவே வந்து நம் நம்ம ஊர்ல வந்து ஒரு ஒரு ஜோக் ஜென்ரலாக பத்திரிகையிலையும் பார்த்தீங்கன்னா பிட் ஜோக் வந்திருக்கும் நிறையா கல்ச்சர்ல இல்லாதது நம்ம ஊரில் இருக்கு எல்லாம் இப்போ ரோட்ல ஜோக் போட்டிருக்கோம் பேசும்போது வந்து ஒரு ஒரு ஹியூமர் போயிட்டே இருக்கும் நம்ம பேச்சுவார்க்கல வந்து வடிவேல் சார் கோண்டம்பணி சார்னுடைய நிறைய வந்து வட்டார மொழிகள் யூஸ் பண்றதாவிட்டும் இருக்கும் இல்லைங்களா ஸோ அது நம்ம கல்ச்சர்லேயே இருக்கிற ஒரு விஷயம் அதே மாதிரி சில இப்போ நான் நான் பிளஸ் ஒன் பிளஸ் டூலாம் படிக்கும்போது வந்து இங்கே டியூஷன் பிள்ளைங்களாம் அந்த பெரிய கிளாஸ் ஏன்னா அவங்கதான் ஏஜ் ஓக் சொல்லுவாங்க ஏஜ் ஓக் சொல்றவன்ட்டு தான் வந்து ஸோ அதுவும் ஒரு கலாச்சாரத்தில் எப்படி ஒரு ஃபிளட்டிங்கும் சில விஷயங்கள் இருந்ததோ அந்த மாதிரி சைடிகோ இந்த விஷயங்களும் இருந்திருக்கு சரிங்களா அதை நம்ம ரொம்ப மூடி மறைக்காம எவ்வளோ தூரம் நான் சூக்கா சொல்றோம் அதாவது அந்த வல்காரிட்டிக்கும் அதாவது ரொம்ப முகம் சுலிக்கிற மாதிரி போறதுக்கும் என்ஜாய் பண்றதுக்கும் ஒரு சின்ன நூல் இருக்கு இல்லைங்களா அந்த நூல் பிடிச்சி போறது தான் பாடம் அது பிடிச்சி பண்ணியிருக்கோம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு ஹீரோ சார் அது மாதிரி ஒரு பீரியட் வந்து சிவாஜி தொடங்கி டிஆர் வரைக்கும் தஞ்சாவூர் அதுக்கப்புறம் மதுரை பாரதிய ராஜா அப்புறம் கோயம்புத்தூர் பயங்கரமாக போலச்சிச்சு இப்போ மட்ராஸ் இந்த டைத்தில் கோயம்புத்தூர் காரணம் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் எஃபோர்ட் போட்டு சார் மனதில் நம்பிக்கை நேர்மை நாணயம் இதை தவிர வேறு எதுவுமே போடுறதுக்கு இல்லைன்னு வச்சுக்கல நான் ஆக்சுவலி நான் நான் இங்கேயும் படித்தேன் நான் இங்கே சென்டாக்ரோட்டில் தான் படிச்சுட்டு இருந்தேன் என்சிசி தாமிரத்தில் தான் படித்தேன் இன்ஃபேக்ட் எல்வி பிரசாத் ரோடை தாண்டி போனோம்னா எல்வி பிரசாத் ஃபிலிம் இன்ஸ்டியூட் இருக்குது அந்த இன்ஸ்டியூட்டில் மட்டுமே ஒரு முப்பத்தஞ்சு ஷார்ட் ஃபிலிம் நான் நடிச்சிருக்கேன் யூடியூப் வந்த புதுசுலேயே வந்து காதலி எப்படி மிட்டாய் வீடு இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய இயக்குநர்கள் எல்லாருமே வந்து ஒரு காலத்தை கூட ஷார்ட் ஃபிலிம் பண்ணி வந்தவங்க நான் இன்க்ளூடிங் இப்போ கடைசி விவசாயம் பண்ணிக்கிட்டக்கூடிய ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒரு ஃபார்ட்டி மினிட் ஃபில் மீண்டும் ஒரு பண்ணி கூட நான் தான் பண்ணேன் ஸோ இங்கே இருந்து சென்னையிலேருந்து பல வருஷம் பல படிகள் ஏறி பெருசாக ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் போனேன்

அப்படி எல்லாம் இல்லைங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல எல்லாருமே ஒரு லேடிஸ் என்றப்போ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நம்ம ஏறுவோம் அப்படி எல்லாம் இல்லை கேரக்டர் எங்களுடைய கேரக்டர் நாங்க ஒர்க் பண்ணோம் இனியோட கேரக்டர் இனியா ஒர்க் பண்ணாங்க சோ அந்த கேரக்டர் அது வந்து நான் சொன்னால் வந்து படம் கதை என்னன்னு தெரிஞ்சிடும் நீங்க படம் பாருங்க உங்களுக்கு புரியும் இது ஏன் கேட்குறதுன்னா ஜென்ஸ் வந்து வயசானாலும் ஹீரோவாக தான் நடிப்பாங்க ஓகே அந்த ஹீரோயின் வந்து கொஞ்சம் உடம்பு போட்டாவே அம்மா கேரக்டர் அக்கா கேரக்டர் அன்னி கேரக்டர் தான் வருவாங்க ஓகே அதான் இல்லைங்க அப்படி ஆ மேடம் சொல்லுவாங்க ஒன் செகண்ட் நான் இன்னொரு விஷயத்துக்கு பதில் சொல்ல விரும்புகிறேன் சார் வந்து கேட்டாரு இந்த மாதிரி இங்கிலீஷ்ல வந்துட்டு டைட்டில் ஏன் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு நீங்க மாஸ்டர் படத்தில் ஏன் கேட்கல டிமாண்ட்டிக் காலனில ஏன் கேட்கல மாஸ்டர் படத்தில் பிரஸ் மீட் இருக்கல மேடம் நீங்க என்ன விஜய் சார கூட்டுவாங்க இங்க இங்கே யாராவது ஒருத்தர் இருக்கீங்க அதுக்கு இந்த ஃபீல் யாருமே எடுப்பலையே மாஸ்டர் படத்துல இப்போ ஸ்வீட்டி நாட்டி கிரேஸின்றது ஜஸ்ட் வந்து இது தமிழ்ல சொன்னா அந்த அந்த ரைமிங் வராது இல்லையா அதனால தான் அந்த ரைமிங்காக தான் இந்த பேர் வச்சிருக்காங்க ஓகே थैंक यू so much லெட்ஸ் ஓகே கேளுங்க வேற ஏதாவது கேள்வி இருக்கா நான் சொல்றேன் அவங்க பதில் நான் சொல்றேன் நான் யா சொல்லுங்க அதான் உடம்பு போட்டாவே அக்கா அண்ணி அந்த மாதிரி கேரக்டர் ஆயிடும் நீங்க ஹீரோயினாவே டிராவல் பண்ண முடியாது

அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் ஆக்சுவலி நம்ம வந்து கதாபாத்திரத்துக்காக நம்மளை வந்து மாத்திக்கிறது நிறைய விஷயத்தில் பண்ணும் சீரன் படத்தில் வந்து எனக்கு மூணு கெட்டப் ஆக்சுவலி ஸோ அதில் ரொம்ப பக்குவமான ஒரு மெச்சூரிட்டியான ஒரு கேரக்டரும் பண்ணணும் அந்த கெட்டப்லேயும் வரணும் யங்கான கலாவும் வரணும் ஸோ அதே டைமில் வந்து நான் ஒரே ஷெடியூலில் அந்த படம் பண்ணும்போது எனக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு டைமும் இருக்கா ஸோ என்னை வந்து யங்கான கலை வந்து நான் வாகிய சுடலருந்து நீங்கள் என்னை பார்த்துட்டு இருக்கீங்க ஸோ நானே என்னை பக்குவப்படுத்துறதுக்காக தான் நான் இந்த மெச்சூரிட்டி லுக்கில் வரணுன்றதுக்காக வெயிட் போட்டது ஒன்று ரெண்டு ரெண்டாவது விஷயம் என்னென்னா சமூகத்தில் எனக்கு வந்து ஒரு நீ இன்ஜுரி அண்ட் ஷோல்டர் இன்ஜுரி வந்துருச்சு அதனால வந்து ஒரு லேசர் சர்ஜரி வே தேவைப்பட்டுச்சுது அதுக்கப்புறம் நான் என்னோடய டான்ஸ் ப்ராக்டிஸோ எக்ஸசைஸோ எதுவுமே பண்ண முடியாமல் ஒரு சொன்னேன் இப்போது நான் ரீஹேப் பண்ணிட்டு இருக்கேன் இந்த சாங் ஷூட்டிங்கில் கூட நான் மாஸ்டர் கிட்ட சொன்னேன் மாஸ்டர் நான் ரீஹேப் போயிட்டுருக்கேன் அதனால கொஞ்சம் ரிஸ்க் இல்லாத சீக்வென்ஸ் எல்லாமே வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஸோ இப்போ இன்னொரு படத்துக்காக நான் வந்து கெட்ட மாற்றிட்டு அடுத்த லுக்கில் வரப்போகிறோம் ஸோ அப்போ உங்களோட எல்லாம் நான் தீர்த்துக்கிறேன் ஓகே அண்ட் ஹீரோயினாக வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு என்னோட அப்பா சொன்ன மாதிரி ஒரு வெர்சடைல் ஆக்டர்னா நம்ம வந்து ஹீரோயினாக மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னு இப்போ ஹீரோயினாக மட்டும் பண்ணிவிட்டு பெரிய பெரிய ஹீரோஸ் கூட பண்ண ஹீரோயின்ஸ் எல்லாம் இப்போ காணாமல் போயிருக்காங்க ஆனா எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து இன்னும் நாங்க சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்கோம் சினிமால உங்களை வந்து நீங்க எங்களை விரைவுல பாத்துட்டு இருக்கீங்க சினிமால பாத்துட்டு இருக்கீங்க ஸோ அந்த சஸ்டெய்னபிலிட்டியாக இருக்கிறதுக்கு நம்ம எல்லா கேரக்டரும் எடுத்து பண்ணணும் அப்போ தான் ஒரு நல்ல நடிகையாக இருக்க முடியும் ஹீரோயினை விட ஒரு நல்ல நடிகையாக இருக்கணும் அப்படின்றது நான் ஃபீல் பண்ணுறேன் நான் அந்த மாதிரி தான் நல்ல கதைகள் தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு இருக்கோம் அண்ட் எந்த டேரக்டர் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கேரக்டருக்கு மோல்டு பண்ணி டிஃப்ரெண்ட் லுக்கில் பாடி லாங்குவேஜில் கெட்டப்பில் வரதுக்கு நான் கண்டிப்பாக என்னோடய ஹோம்ஒர்க் பண்ணிடுவேன் ஸோ அடுத்த படத்தில் நீங்கள் என்னை வேற லெவலில் பார்ப்பீங்க பாருங்க ஹீரோ வீரம்

சொல்லவே நீங்க ஒன்றும் இல்லை நீங்கள் பாக்கியராஜ் டைட்டில் பார்த்தா வேணும்னு கேட்குறீங்க கேட்கல கேக் பாக்கியராஜ் டைட்டில் பார்த்தா வேணும்னு கேட்குறீங்க இல்லையா ஆமாம் ஸோ பாக்கியராஜில் எவ்வளோ படம் நடிச்சிருந்தாலும் முருகா சமாச்சாரம் இன்னைக்கு வரைக்கும் பேசப்பட்டிருக்கு கரெக்ட் அந்த மாதிரி சமாச்சாரம் அந்த படத்தில் ஏதாச்சும் இருக்கா இல்லைக்கா அஃப்கோர்ஸ் கண்டிப்பா முருகா இப்போ ஆலி சார் நடிச்சிருக்காரு சரிங்களா ஆலி வந்து ஒரு ரொம்ப பிரபல தெலுங்கு காமெடி நிறையா தமிழ் தெலுங்கு படங்கள் எல்லாத்துலேயுமே நடிச்சிருக்கு தெலுங்கு பயங்கர பாப்புலர் அவர் வந்து முருகக்கா மாதிரி ஒரு மேட்டர் விட்டுருக்காரு